அனைவருக்கும் வணக்கம். Welcome to all மக்களை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்என்டி பைபாஸ் பக்கத்தில் செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் லொக்கேட் ஆயிருக்க ஒரு two bhk house தான் பார்க்க போகிறோங்க. ஒரு ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடத்துல வீடு தேடிட்டுருக்கவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடுங்க. ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு மூணே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு சூப்பரான எலிவேஷனோட ஒரு அருமையாக இருக்க வீடு தான் பார்க்க போகிறோங்க. உள்ள என்ட்ரான ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங்லேருந்து கொஞ்சம் உள்ளே போனோம்னா ஈஸ்ட் ஃபேஸிங் டோர் கொடுத்துருக்காங்க. இங்கே ஸ்டேர் கேஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா போரு தண்ணி தொட்டி கொடுத்துருக்காங்க. ஹால்குள்ள என்ட்ரானா பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஸஸான ஹால் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் வுட் ஒர்க்கு, ஷோகேஸ் ஒர்க்லாம் பண்ணி அட்டாச் பாத்ரூமோட ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம கிச்சன் பார்த்துடலாம் வாங்க. ஆறுக்கு எட்டுங்கிற சைஸில் ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. சின்ன கிச்சன் காம்பேக்டாக இருக்குங்க. அதுலேயும் வுட் ஒர்க் பண்ணி ஷோகேஸ் வந்து எல்லாமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அதுக்கு அடுத்து பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே நம்ம வெளியில் சுற்றியுமே வீடு இருக்கிற ஏரியாவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. லோனுமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு லட்ச ரூபா வரைக்கும் இதுக்கு கிடைக்குங்க. வில்லிங் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.